Welcome to Yashu audio YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு five point one ஆம்பிள்ஃபேர் வந்து கஸ்டமர் வந்து ரெடிமேடாக வெளியில் வாங்கியிருக்காரு. இந்த ஆம்பிள்ஃபேரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் இன்ச்சு நாலு அஞ்சு ஸ்பீக்கரும் சப்புக்கு வந்து ஒரு டென் இன்ச்சு யூஸ் பண்ணியிருக்காரு. இதில் வந்து எனக்கு ரிசல்ட் இல்லை, எனக்கு வந்து இதை நீங்கள் வந்து கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். சாம்கானில் வாங்கியிருக்காங்க. இப்போ உள்ள இன்டீரியரில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேக் சைடில் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடுலன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹீட்சிங் வந்து வெளியில் ஃபுல்லாக கொடுத்து உங்களுக்கு வந்து front left right surround centre subwoofer எல்லாமே வந்து பேக் சைடில் வந்துடும். ஒரு ஃபீஸபிள் கொடுத்துருக்காங்க. அடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா டிவிடி ஆக்ஸு கனெக்ஷன் பண்ணுற மாதிரி இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம உள்ள இன்டீரியரில் எப்படி இருக்குது, இதை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ண போகிறோம், நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் பார்ட் டூவாக வரும் உங்களுக்கு. இப்போ உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்டீரியருக்குள்ளே பார்க்கலாம். இப்போ இன்டீரியர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்துக்கிட்டிங்கன்னா twenty four zero twenty four ஒன்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பூராமே ஆம்பியர் எதுவுமே யூஸ் பண்ணல. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர் வீக் ஆயிடுச்சு உங்களுக்கு. இதில் எஸ்டிகேவும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டு, அம்மிங் இஷ்யூ எல்லாமே வருது. இதை எல்லாமே எனக்கு இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களோட ஓன் போர்டு போட்டு எனக்கு பக்காவாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேடசந்தூர்லேருந்து கஸ்டமர் நம்ம கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. வயரிங்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த யூஎஸ்பி போர்டு எல்லாமே எடுத்துருவோம். எடுத்துகிட்டு நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம யூஎஸ்பி போர்டு போட்டு நம்ம கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஆம்போட இன்டீரியரு. இந்த ஆம்பை ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே சப்புக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா four three nine two I C use பண்ணியிருக்காங்க. ஒரு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக சேனல் ஒரு சேனலுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா D T A seven two nine four அப்படின்ற ஐசி யூஸ் பண்ணி அஞ்சு ஐசி யூஸ் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் எனக்கு ரிசல்ட்டே இல்லைங்க, நான் வாங்கி இப்போ கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு, நானும் இந்த வேலை பார்த்தேன், ஒன்றும் சரி வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்போ அப்டேட்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் டுவெல் இன்ச் வரையும் போவேன், அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எயிட் இன்ச் வரையும் நான் போவேன், எனக்கு இந்த ஆப்ஷனில் எனக்கு வந்து பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்காக நம்ம இந்த ஆம்பை வந்து ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ரெடி பண்ண போகிறோன்றதா பார்ட் டூவாக உங்களுக்கு வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.